ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 7/6/2024 7/6/2024 வெள்ளிக்கிழமை வைகாசி 25ஆம் தேதிக்கான 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். திரும்ப தேதி சொல்றேன், 7/6/2024 வெள்ளிக்கிழமை வைகாசி 25ஆம் தேதி. சரியா? முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசி மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை உண்டாகும். பழக்க வழக்கத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. தடைப்பட்ட கட்டிட பணிகள் முழுமை பெறும். சகோதரி வகையில உதவிகள் சில பல கிடைக்கும். உறுதி நிறைந்த நாள். சரிங்களா? அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். சரியா? இதுல உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் சில உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் சில பல கிடைக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஷபராசி. ரிஷபராசி இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சுபகாரிய பணிகள் சாதகமாக அமையும். விவசாயத்துல மகசூல் அதிகரிக்கும். தொழிலாளர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனம் விரும்பிய செயல்களை செய்து முடிப்பீங்க. பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கும். அலைச்சல் நிறைந்த நாள். அதனால கொஞ்சம் தேவையில்லாத பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். சந்தன நிறம். சரியா? இதுல கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பணிகள் உங்களுக்கு சில சாதகமாகும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு மந்தத்தன்மை நீங்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள்ல பகிர்வதை தவிர்க்கவும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல யாருக்கிட்டுமே பகிராதீங்க. பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லதாகவே கிடைக்கும். மனதில் கடன் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சோர்வுகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் மஞ்சள் நிறம். மிருகசிரீசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது கடகராசி. கடகராசி மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். உடல்நிலையில இருந்து வந்த சோர்வுகள் விலகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆலோசனை பெற்று முடிவெடுக்கும் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். இதுல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுறுசுறுப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமிப்புகள் உங்களுக்கு இன்று அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் நீல நிறம். சரியா? இதுல மக நட்சத்திரக்காரங்களுக்கு மந்தத்தன்மை உங்களை விட்டு விலகும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் நவீனத்துவத்தை கையாளுவீர்கள். அரசு வகையில ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வருவாய் தேவைக்கு இருக்கும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் நீல நிறம். இதுல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் விலகும். அஸ்தம நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசி முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள் விலகும். துணைவர் கேட்டதை வாங்கி கொடுப்பீர்கள். வியாபாரத்துல சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படவும். உறவினர்களின் சந்திப்புகள் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை தயவு செஞ்சு குறைச்சு கொள்ளுங்க. வர்த்தகம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக அமையும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இதுல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் பல விலகும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய சந்திப்புகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சில முயற்சிகள் சாதகமாகும். அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களால் சில அலைச்சல்கள் ஏற்படும். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வோம். குடும்பத்துல சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் பொறுமை வேண்டும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். விசாக நட்சத்திரக்காரங்கள் விவேகத்துடன் செயல்படவும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தயவு செஞ்சு உங்களுக்கு இன்னைக்கு பொறுமை வேண்டும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசி. தனுசு ராசி உங்களுக்கு விருப்பமான பொருட்களை இன்று வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சில குறையும், மறையும். குடும்பத்தினருடன் இன்ப சுற்றுலா செல்வீர்கள் அல்லது செல்லலாம் அப்படின்னு உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன பிளான் போடுவீங்க. சரியா? வியாபாரத்துல போட்டிகளை எதிர்த்து வெற்றி கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் மறையும். அரசியல் பணிகளில் இருப்பவர்களுக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நற்செய்தியாக வந்து உங்கள் மனதில் காதுகளில் இனிமையான செய்தியாக வந்து அமையும். அமைதி வேண்டிய நாள். அதனால எல்லாத்தையும் உள்வாங்குங்க. குடும்பத்தோடு பயணங்களுக்கான பிளான் பண்ணுங்க. அரசியல் வாய்ப்புகள் வந்தால் அதை எதிர்கொள்ளுங்க. பொதுவாக நீங்கள் தியானமாக அமைதியாக வீட்டில் ஒரு இடத்துல உட்கார்ந்து எல்லாத்தையும் எதிர்கொள்ளுங்க. சரிங்களா? படபடப்பு வேண்டாம். சரியா? அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்னைக்கு மூல நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றிகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. மகரம் ராசி வெளியூரில் உள்ள நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிக்கு ஏற்ப லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது நல்லது. சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். பயணங்களால் உடலில் ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு உண்டாகும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா அடர்பச்சை நிறம். இதில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சோர்வுகள் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்பம் ராசி சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டில் மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். இறை பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிறம். இதில் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலும் சிறு கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீனம் ராசி இனம் புரியாத சில சிந்தனைகளால் சோர்வு ஏற்படும். மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படவும். உறவினர்களால் அலைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு உழைப்பு அதிகரிக்கும். சரியா? கடன் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் வேண்டும். எந்த ஒரு செயலிலும் சற்று பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. தோல்விகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சோர்வான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொறுமை வேண்டும். இதுவரை நம்ம பார்த்தது 12 ராசிக்கான பலன்கள். சரிங்களா? 12 ராசிக்கான பலன்கள் 7ஆம் தேதி. சரியா? இதுல துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதனால தேவையற்ற பயணங்களை தேவையற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம்.
வார்த்தைகளை எங்கேயும் விட வேண்டாம், பொறுமை காக்கவும். பொதுவாக 12 ராசிகளுக்கும் ஏற்ற இறக்கமான நிலைகள் இருக்கும், இருக்கலாம். ஸோ அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. நான் எல்லா பதிவுகளும் சொல்கிறது தான். மன இறுக்கத்தை ஓரங்கட்டி விட்டு உங்களுக்கு பிடித்த அருகில் உள்ள சிறிய ஸ்தலம், கோயிலாக இருந்தாலும் சரி, போய் மன நிறைவோடு ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி தியானம் பண்ணுங்க. இறை வழிபாட்டை உள்வாங்குங்க. உங்கள் குலதெய்வத்தை உள்வாங்குங்க. உங்கள் முன்னோர்கள் ஆசியுடன், உங்கள் குலதெய்வம் ஆசியுடன், உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஆசியுடன், சித்தர்கள் ஆசியுடன் நீங்கள் இன்னும் வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. திங்க் பாசிட்டிவ், சரியா? திங்க் பாசிட்டிவ், நல்லதே நடக்கும், சரியா? எதற்காகவும் மனம் தளர வேண்டாம், சரியா? இறைவன் உங்களோடு இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.